வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் போவோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தோன்னா ஏழாம் பாவகம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாவகம். ஸோ ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? பொதுவாகவே ஏழாம் பாவகம் அப்படின்னு வந்துட்டாலே கலத்தரஸ்தானம் அப்படின்னு எடுத்துன்னு வந்து வைப்போம். இந்த ஏழாம் பாவகம்தான் நண்பர்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் பாவகம்தான் பங்குதாரர்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. இது எப்படி வருது சார், இந்த ஏழாம் பாவகம் வந்து நண்பர்கள் பங்குதாரர்கள்னு உங்களால் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்களை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ இந்த மாமா இவா எல்லாம் ஏழாம் பாவகம் தான் வரும். மாமா, சித்தி, மச்சான் எல்லாரும் ஏழாம் பாவகம் தான் வரும். உங்களுடைய இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள் அப்படின்றது. அப்போ ஏழாம் பாவகம் இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி சார் அந்த இடத்துல வந்து என்னுடைய மனைவி வந்து வராங்க, அவங்க என்னுடைய இதுன்னா உங்கள் மனைவி உங்களுடைய இரத்த சம்பந்தமோ இல்லை கணவன் உங்களுடைய இரத்த சம்பந்தமோ கிடையாது. அதில் தான் ஏழாம் பாவகத்துடன் சுபத்துவமாக குருவோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ தொடர்பு கொண்டு இருக்கும்போது உங்களுடைய சொந்தத்தில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் அங்கே தான் வருது. புரியுதுங்களா? இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்களிடமிருந்து உங்களுடைய இரத்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறீர்கள். அது ரெண்டாம் பாவகத்தோட கனெக்ட். குடும்பம் என்ற அடிப்படையில் உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ வந்து விடுவார்கள். இதுதான் அந்த அமைப்பு. ஸோ அப்போ நண்பர்கள், உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்காருங்களா, ஏழாம் பாவகம் நல்லா இருக்கு. உங்களுக்கு நண்பரே இல்லையா, சனி ராகும் ஏழாம் பாவகத்தில் இருக்கும், இல்லை சனி மட்டும் ஏழாம் பாவகத்தில் இருக்கும். இதுதான் அமைப்புகள். ஸோ நண்பர்களே இல்லை சார் எனக்கு, நான் தனியாக இருக்கேன். பாருங்கள், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கும். நீங்கள் தனிச்சு இருக்கீங்களா, தனிமை விரும்பியா இருக்கீங்களா, தனியாக இருக்கீங்களா, ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகத்தில் அமர்ந்த கிரகம் லக்னத்தை தொடர்பு கொள்ளும் அப்படின்ற அடிப்படையும் இருக்குது. ஸோ ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகம் கிட்டத்தட்ட ஒரு விதத்தில் எப்படி அப்படின்னா உங்கள் எண்ணங்களை தூண்டும் பாவகமாக இருக்கும். உங்களுடைய லக்னத்தை தொடர்பு கொள்வதால் அந்த எண் அதில் யார் உக்காடுறாங்கன்றதை பொறுத்து. ஏழாம் பாவகம் சுத்தமாக இருக்குது, எந்த கிரகத்தின் தொடர்பும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குது, உங்கள் லக்னம் இயல்பாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அடுத்த அமைப்புகள் என்னென்னா, உங்கள் யாருடன் முதலில் நீங்கள் உடல் உறவு வைத்து கொள்ள போகிறீர்கள் அப்படின்றது ஏழாம் பாவகம். உங்கள் யார் ஜாதகத்தில் வேணாலும் போய்ப்பாங்க. சர்வ நிச்சயமாக உங்களுடைய முதல் முதல் தாம்பத்தியம் நடந்தது ஏழாம் பாவகம் அல்லது பாவகாதிபதியுடைய தொடர்பை பெற்று, அல்ல அந்த பாவகத்துடைய கிரகத்துடைய தொடர்பை பெற்று, அல்ல அந்த பாவகத்தில் நின்ற கிரகத்துடைய தொடர்பை பெற்று இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரங்களில் தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா முதல் மனைவி அப்படின்னு சொல்கிறது ஏழாம் பாவகம், ரெண்டாவது மனைவின்னு சொல்கிறது பதினோராம் பாவகம் அப்படின்ற அடிப்படையில். ஸோ அப்போ ஏழாம் பாவகம் வலுவிழந்து பதினோராம் பாவகாதிபதி வலி வலிமையாக இருந்தால் உடனே வந்து சார் எனக்கு வந்து இதுவா சார், அது பண்ண ரெண்டு கல்யாணமா எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு குரு உச்சமானா பதினொன்றில் உட்காந்துன்னு ஏழை பார்ப்பார். அப்போ பதினோராம் வீடு சுபத்துவமாக இருக்குதா ஏழாம் வீடு சுபத்துவமாக இருக்குதான்ற அடுத்த கேள்வியெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி கிடையாது. எல்லா அமைப்புகளையும் வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்றது தான் உண்மை. எல்லா பாவகங்களும் தொட போகணும். உங்களுடைய காமம் இயக்கப்படுவது பதினொ ப ஏழாம் பாவகத்தின் வழியாகத்தான். பனிரெண்டு மூன்று ஏழாம் பாவகத்துடன் தொடர்பு பெற்று இருக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவ்வாய் செவ்வாய் பதினொன்று பன்னெண்டில் அமர்ந்தால் மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் செவ்வாய் தொடர்பு கொள்வார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் அவரே ஏழாம் அதிபதியாக இருக்கார், இல்லை அவரே பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கார். நல்லது, உங்கள் காம திரிகோணம் நல்லாக இருக்கு, காம பாவகங்கள் நன்னாக இருக்கு. காம திரிகோணம் கிடையாது, காம பாவகங்கள் நன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ அந்த ஏழாம் வீட்டை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்வது, ஏழாம் வீட்டில் உள்ள ஆதிபத்தியங்கள் அப்படின்றது இதுதான். இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம்னா, சார் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு என்னுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல நான் கேட்குற கேள்வி யாரோட பண்ண போறீங்கன்னு தான் கேட்பேன். தனியாக பண்ண போகிறீங்களா இல்லை யாரோட பண்ண போகிறீங்க? இல்லை சார் நான் என் மச்சானோட பண்ணலான் இருக்கேன். இல்லை உங்கள் மச்சான் Jathagam வேணும். ஏழாம் இடத்தில் புதன் அமர்ந்து புதனும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருக்காங்கன்னு வச்சுப்போம். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல மச்சானுடைய Jathagam கண்டிப்பாக அவசியம். ஏனென்றால் ஒருவேளை அவர் நம்பத்தக்கவரா நம்பத்தக்காதவரா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னால் அந்த இடத்துல சனி புதனுடைய குணத்தை கொஞ்சம் கெடுப்பார், நம்பகத்தன்மையை கொடுக்க மாட்டார். எதையும் அலசி பார்க்கணுன்ற எண்ணத்தை அந்த இடத்தில் தேடல் எண்ணத்தை புதனுக்கு சனி தந்தே தீர்வார். அதன் அடிப்படையில் பார்க்கணும். லக்னத்தையும் பார்க்கறதுல இவருக்கும் பார்க்கணும் அவருக்கும் பார்க்கணும். ஸோ பேசிக்காக திருமண பொருத்த மாதிரி தான் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நான் இவரோட பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அவரோட பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் பொருத்தம் பார்க்கணும். இதுதான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ ஏழாம் பாவகத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் இதெல்லாம் தான். இதை விட இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா நண்பர்களை வச்சே ஒரு சில அமைப்புகள் சொல்லலாம். ஒரு சில பேர் நண்பர்கள் தூண்டுதல்னால ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா காம எண்ணங்களுக்குள்ளே வருவாங்க. அதுவும் ஏழாம் பாவகம் தான். பேசிக்காகவே ஏழாம் பாவகம் அப்படின்னு வந்துட்டிங்கனாலே பெருவாரியாக பேசப்படுவது கலத்திரஸ்தானம்ன்றது தான். கலத்திரஸ்தானம்ன்றது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ ஏழாம் பாவகத்துக்குள் இருக்கக்கூடிய பெருவாரியான ரகசியங்கள். ஏழாம் பாவகத்தில் ராகு உட்காந்துட்டு இருக்கு சார், ஏழாம் பாவகத்தில் கேது உட்காந்துக்கிட்டு இருக்கு சார். உட்காரலாம், தப்பு இல்லை, தப்பே கிடையாது. என்ன அந்த ராகு ஒரு விதமாக அந்த பாவகத்தை இருளடைய செய்யுது அப்படின்றது தான் உண்மை. அதுக்குன்னு கல்யாணம் நடக்காதா அப்படின்னா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏழாம் பாவகாதிபதி எப்படி இருக்கார்ன்ற அடுத்த அமைப்புகள் இருக்குது, அடுத்த காம பாவகங்கள் எப்படி இருக்குன்ற அடுத்த அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் வச்சு கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்றது ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அப்போ ஏழாம் பாவகத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய சொல்லப்படாத ரகசியங்கள் அப்படின்றது இது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சு இருக்கலாம். இது வந்து சொல்லப்படாதது அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன், இது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் காம பாவகங்கள், காம திரிகோணம் வேற, காம பாவம் வேற. காம திரிகோணம்ன்றது வந்து பதினொன்று ஏழு பதினொன்று மூணு, காம பாவகங்கள்ன்றது வந்து ஏழு பன்னிரெண்டு மூணு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே, ஸோ இந்த அமைப்புகள் புதிதாக இருக்கலாம் உங்களுக்கு. பட் நிறைய நான் என்னோட லைவ்ல நான் சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, புதிதாக இருக்கலாம். பட் ஏழாம் வீட்டு ரகசியங்கள் இதுதான். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.